السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, மற்ற நாட்களில் ஜும்ஆ தொழுவதை விட ரமதானுடைய மாசத்திலே தொழக்கூடிய அந்த ஜும்ஆ தொழுகைக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எழுபது மடங்கு நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். ஜும்ஆ தொழுகை மட்டுமல்ல, மற்ற இதர பல மாதங்களிலே செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அனைத்துமே இந்த ரமதானுடைய மாசத்திலே நாம் செய்கின்ற பொழுது ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எழுபது மடங்காக அதிகப்படுத்தி அல்லாஹ் நன்மைகளை நமக்கு தருகின்றான். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு மிகப்பெரிய செய்த பாக்கியம் ரமதானை அடைய தந்து அந்த ரமதானிலே ஜும்ஆவையும் அல்லாஹ் அடைய தந்திருக்கின்றான். இதுபோன்ற பல நூறு ரமதான்களை அடையும் பாக்கியத்தை, ஆரோக்கியத்துடன் அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தினர் சந்ததி அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமான பெருமக்களே, ரமதானுடைய முந்திய பத்து ரஹ்மத்துடைய பத்து. அதனால்தான் நாமெல்லாம் எல்லா தொழுகைகளையும் ஓதக்கூடிய சிறிய அற்புதமான துவா, தராவிகள் கூட அந்த நான்கு ரக்காயத்துக்களுக்கு மத்தியிலே சின்ன துவாவில் கூட நாம் ஓதுவோம். அல்லாஹும் அரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துஆவை முதல் பத்தில் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்னங்க அதற்கு பொருள் என்றால், இறைவா எங்களின் மீது கருணை காட்டுவாயாக, நீ கருணையாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய கருணையாளன் என்பது அதனுடைய பொருள். வேறு எந்த பொருளும் அதற்குள்ளே இல்லை. இறைவா எங்களின் மீது கருணை காட்டுவாயாக, ரஹ்மத் செய்வாயாக, நீ ரஹ்மத் செய்யக்கூடிய ஆட்களில் மிக பிரம்மாண்டமானவன், உயர்ந்தவன் என்ற பொருளடங்கிய அந்த துவாவை நாம் ஓதி வருகின்றோம். அதில் ஏறத்தாழ முதல் பத்தினுடைய ஒரு பகுதியை நாம் கடந்து விட்டோம். இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது முதல் பத்தை கடப்பதற்கு. இந்நேரத்தில் அந்த ரஹ்மத்து குறித்து சில தகவல்களை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த ரஹ்மத்தை முழுவதுமாக அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். காபத்துல்லாவிற்கு நாமெல்லாம் சென்றிருப்போம். காபாவிலே சுற்றி பல வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. பல வசனங்கள். அந்த பல வசனங்களிலே மிக முக்கியமான மூன்று வசனங்கள், அந்த காபாவிலே எழுதப்பட்ட மூன்று வசனங்கள். அதில் ஒன்று, வசாரிஉ இலா மகஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வரஹ்மா.
அதில் எழுதப்பட்ட வாசகம், அல்லாஹ் மக்களை பார்த்து அழைக்கின்றான், என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவதற்காக வேண்டி உங்களுக்கு நான் அழைப்பு தருகின்றேன். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நான் அழைப்பு கொடுக்கின்றேன், வந்து நீங்கள் செய்த எல்லா விதமான பாவங்களுக்கும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூப்பிடக்கூடிய அந்த ஆயத் காபாவிலே பதிவாகி இருக்கிறது. அப்படி வந்தீர்கள் என்றால் என் புறத்திலிருந்து உங்களுக்கு ரஹ்மத்தை நான் கொடுப்பேன் என்பது அதனுடைய பொருள் ஒன்று. இரண்டாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதே காபத்துல்லாவிலே அல்லாஹ் பொறித்து வைத்திருக்கக்கூடிய அந்த ஆயத், கதபல்லாஹு அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, கதப அலா நஃப்ஸிஹி ரஹ்மா என்ற வசனத்தை அல்லாஹ் பொறித்து வைத்திருக்கின்றான். இந்த வசனத்தினுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ் தனக்குத்தானே கடமையாக்கிவிட்டான், ரஹ்மத்தை தனக்குத்தானே கடமையாக்கிவிட்டான் என்பது இதனுடைய பொருள். இந்த வசனமும் காபாவினுடைய அந்த சுற்றுப்புற அந்த சுவற்றிலே அந்த சூ சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த கற்களிலே பதிவாகி இருக்கிறது. அப்போ அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், என் மீது நானே ரஹ்மத்தை கடமையாக்கி கொண்டேன் என்பது பொருள். அல்லாஹு தாங்க அடுத்த ஆளுக்கு கடமையாக்கணும், இதானே. அல்லாஹ் நமக்கு தொழும தொழுகையை கடமையாக்கணும், நம்ம அல்லாஹினுடைய அடிமை. ஆனால் நமக்கு வந்து அல்லாஹ் கடமையாக்கணும், ஓகே. ஜின்களுக்கு அல்லாஹ் கடமையாக்கணும், அதற்குண்டான வேலைகளை ஓகே. மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கடமையாக்கணும், சரி. மற்ற படைப்புகளுக்கு அல்லாஹ் கடமையாக்கணும், சரி. ஆனால் அல்லாஹும் அவனுக்கே கடமையாக்க வேண்டும் என்ற எந்த தேவையும் இருக்கிறதா? எந்த தேவையுமே கிடையாது. அவன்தான் படைப்பாளன், படைக்கக்கூடியவன், அனைத்தையும் உருவாக்கக்கூடியவன். உலகம் அவன் மூலியமாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அண்ட சராசரமும் அவனுடைய காப்பா காலுக்கு கீழே இருக்கக்கூடிய ரஹ்மான் சொல்றான், நான் ரஹ்மத்தை எனக்கு நானே கடமையாக்கி கொண்டேன் என்றால் பொருள் என்ன? இந்த ரஹ்மத்தை இந்த உம்மத்தின் மீது கொடுப்பதில் எனக்கு அவ்வளவு பெரிய பேராசை என்பதை அல்லாஹ் சொல்ல வருகின்றான். ரஹ்மத்தை இந்த உம்மத்திற்கு கொடுப்பதில் மீது எனக்கு அவ்வளவு பெரிய பேராசை என்பதை அல்லாஹ் சொல்லுகின்றான். பொறிக்கப்பட்ட இரண்டாவது வசனம். மூன்றாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா காபாவிலே பொறித்து வைக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வசனங்களில் ஒன்று, நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூர் ரஹீம். நபியே நாயகமே, அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், இந்த செய்தியை நீங்கள் சொல்லுங்கள், நான் எப்படிப்பட்டவன் என்றால் மிகுந்த கருணையாளன், மிகுந்த கிருபையாளன், பாவத்தை மன்னிக்கக்கூடியவன், கஃபூர் கஃபார் என்ற தகவலை நீங்கள் அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்ற வசனமும் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மூன்று வசனங்களுமே நமக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், அல்லாஹு ரஹ்மத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றான்.
அதற்கு எந்த தடையுமே இல்லை. அந்த ரஹ்மத்தை பெறக்கூடிய விஷயத்திலே நாம் தயாராக இருக்கின்றோமா என்பதை அந்த ஆயத் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அப்ப தயாராக ஆக வேண்டுமென்றால் நம்மளுடைய ஏற்பாடுகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பதைத்தான் ஆயத் நமக்கு சொல்லித் தருகிறது. குர்ஆனுக்குள்ளே ரஹ்மான் என்ற வார்த்தை நாற்பத்தி நாலு இடங்களிலே வருகிறது. குர்ஆனுக்குள்ளே ரஹீம் என்ற வார்த்தை சுமார் தொண்ணூற்றி இரண்டு இடங்களிலே வருகிறது. ரெண்டையும் நம்ம சேர்த்தா நூற்றி முப்பத்தி ஆறு. இப்போ ரெண்டுக்குமே பொருள் கிருபையாளன், கருணையாளன் தான். ரஹ்மான் என்பது உலகத்தில் எல்லாத்துக்குமே அல்லாஹ் கொடுப்பான். முஸ்லீம், காஃபிர், முஸ்லீம் அல்லாதவர், மற்றவர் எல்லாத்துக்குமே அல்லாஹ் கருணை காட்டுவான். ரஹீம் என்றால் நாளை மறுமையிலே முஸ்லீம்களுக்கு மட்டுமே கருணை காட்டக்கூடியவன், மற்ற யாருக்கும் அல்லாஹ் கருணை காட்ட மாட்டான். இப்படி கருணையை பற்றி பேசக்கூடிய இந்த சொற்கள் குர்ஆனுக்குள்ளே ஒட்டுமொத்தமாக நூற்றி முப்பத்தி ஆறு இடத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பதிவு செய்து சொல்லுவான். அந்த கருணையை நீங்கள் அடைந்து கொள்ளும் வழியை நீங்கள் சரியாக இதே திருவசனத்திலே, இதே திருமறையிலே நீங்கள் அதை கண்டறிந்து அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். சங்கைக்குரிய பெருமக்களே, பொதுவாகவே நாமெல்லாம் ரஹ்மத்துன்னு பேர் வைப்போம், பரக்கத்துன்னு பேர் வைப்போம் இல்லையா? இந்த பேர்களோடையே அதெல்லாம் போயிடும். ரஹ்மத்து நிசா, பரக்கத்துல்லா, பரக்கத்து, இப்படியெல்லாம் பேர் வைக்கக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கா இல்லையா? அந்த பேர்களோடையே அதெல்லாம் போகிறது. அந்த இரண்டனுடைய தாத்பீரியம் ரஹ்மத் என்றால் என்ன என்பதை ரொம்ப எளிய முறையில் நாம் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ரஹ்மத்னா என்ன, அதுதான் முக்கியமான ஒன்று. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரண்டு சொற்கள் இருக்கிறது. ஒன்று நிஅமத், இன்னொன்று ரஹ்மத். முதல்ல நிஅமத் என்ன, நிஅமத்னா என்னங்கிறத சொல்லிட்டேன் அப்படின்னா ரஹ்மத்தை பற்றி சொல்லும் பொழுது அது தானாகவே நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு அல்லாஹ் நமக்கு நிஅமத் அப்படின்னு அந்த வார்த்தை இருக்கல்லவா, அதனுடைய பொருள் என்னவென்றால் அல்லாஹ் இந்த மனிதனுக்கு வழங்கிய பாக்கியங்கள் அனைத்திற்குமே நிஅமத் என்று சொல்லப்படும். அல்லாஹ் இந்த மனிதனுக்கு வழங்கிய பாக்கியங்கள், இந்த பாக்கியங்களுடைய வார்த்தை தான் அரபி சொல்லிலே நிஅமத் என்பதாக சொல்லப்படும். அல்லாஹ் எவ்வளவு நமக்கு பாக்கியங்களை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான் இல்லையா? அல்லாஹ் நமக்கு வழங்கிய பாக்கியம் ஆயுள். நம்மளுடைய ஆயுள் இருக்கல்லவா, அது அல்லாஹ்வால் நமக்கு வழங்கப்பட்ட பாக்கியம். அதே போன்று நம்மளுடைய பொருளாதாரம் அல்லாஹ் நமக்கு வழங்கிய பாக்கியம். நாம் வசிக்கக்கூடிய இருப்பிடம் வீடு அல்லாஹ் நமக்கு வழங்கிய பாக்கியம். நாம் வாகனித்து செல்லக்கூடிய வாகனம் அல்லாஹ் நமக்கு வழங்கிய பாக்கியம். அதே போன்று நமக்கு அமைந்த மனைவி அல்லாஹ் நமக்கு வழங்கிய பாக்கியம். நம்மளுடைய மக்கள்கள், குழந்தைகள் அல்லாஹ் நமக்கு வழங்கிய பாக்கியம். அல்லாஹ் நமக்கு பொருத்தமான வேலையை ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் அமைத்து கொடுக்கின்றானா இல்லையா? அதுவும் பெரிய பாக்கியம். இன்ஜினியர் படிச்சுட்டு போய் பேக்கரியில் வேலை பார்க்கக்கூடாது, அது பாக்கியம் இல்லை இல்லையா? எந்த வே படிப்பை நாம் படித்து நமக்கு தோ தோதுவான வேலையை அல்லாஹ் நமக்கு அமைத்து கொடுக்கின்றான் அல்லவா? அதுவும் அல்லாஹ் நமக்கு வழங்கிய பாக்கியம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆரோக்கியமான வாழ்வு, ஆரோக்கியமான வாழ்வு அதுவும் அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து பாக்கியம். அது அதை தாண்டி ஒருபடி சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள், உடல் உறுப்புகள் இதுவும் அல்லாஹ் நமக்கு செய்த பாக்கியம். அப்போ இதெல்லாம் இப்படியெல்லாம் வரிசையாக நம்ம அடிக்கிட்டே போகலாம். நிறைய பாக்கியங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். இந்த பாக்கியங்கள் இருக்குல்லவா, இந்த பாக்கியங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்பையும் வழியையும் அல்லாஹ் திறந்து கொடுக்கின்றான் அல்லவா, அதுதாங்க ரஹ்மத், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப நான் சொல்ல அனைத்து பாக்கியங்களையும் அடைந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தர்றானா இல்லையா எளிய முறையில், அது நமக்கு மிகப்பெரிய ரஹ்மத்தாக அமைகிறது. அப்ப நம்மளுடைய பாக்கியங்கள், நாம் செயல்படக்கூடிய செயல்பாடுகள் அனைத்திலேயும் அந்த வாய்ப்புகள் சரிவர அமையப்பெறவில்லை என்றால் அது அதாபாக வேதனையாக மாறிவிடும், அதாபாக வேதனையாக மாறிவிடும். நம்முடைய ஆயில் அல்லாஹ் நமக்கு கொடுத்து படுத்த படுக்கையாக போட்டுட்டான், நோய் நொடியில் போட்டுட்டான்டா, அதில் ரஹ்மத் இருக்கா? நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். அது வேதனையாக போயிடும். இருக்க வீடு கட்டிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம், முசீபத்தாக இருக்குது, சரியான இடத்துல அமையலை, இருட்டு கொபையாக இருக்குது, அல்லது வந்து எந்த பொருளையும் உள்ளே கொண்டு போக முடியலை, இந்த மாதிரி வீடு அமைஞ்சிருச்சுன்னா அது ரஹ்மத்தா? அது வேதனையாக அமைஞ்சிரும். வாகனம் வாங்கியிருக்கோம், எப்போ பார்த்தாலும் வாரத்துக்கு ஒரு முறை அந்த வாகனம் வேலை வச்சுக்கிட்டே இருக்குது, மெக்கானிக் ஷாப்பில் கொண்டு போய் விட்ட மண்ணா எடுத்த வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கோம், என்ன பிரச்சனைன்றே தெரியலை, இது ரஹ்மத்தா? கிடையாது, இது அதாபு. இப்படி வரிசையாக நீங்கள் கோர்த்து கொள்ளுங்கள் எல்லா விஷயத்தையும். மனைவி ஒழுங்காக வீட்டுக்கு அமையலேண்டா, மனைவி வீட்டுக்கு ஒழுங்கா அமையலேண்டா அதாபாக மாறிவிடும் குடும்பம். சரியான முறையில் சந்தோஷம் என்பது, நிம்மதி என்பது இல்லாமல் போய்விடும். அதே போன்று குழந்தைகள், நல்ல சாலிகான குழந்தைகள் வீட்டுக்கு வரமாக அமையவில்லை என்றால் அந்த குடும்பம் நிம்மதியற்ற குடும்பமாக மாறிவிடும். இப்படி வரிசையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? இப்ப நான் ஒரு புறம் அல்லாஹ் கொடுத்த அந்த பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய வழிகள் சரியாக இருந்தால் அது ரஹ்மத் என்று சொன்னேன். அதே அல்லாஹ் கொடுத்த பாக்கியத்தை அதை அனுபவிப்பதற்குண்டான அந்த வாய்ப்புகள் சரிவர அமையவில்லை என்றால் அது அதாபாக மாறிவிடும். அந்த அதாபாக மாறாமல் ரஹ்மத்தாக நமக்கு மாற வேண்டும் என்றால் அந்த ரஹ்மத்தினுடைய வாசல்களை பெற்றுக்கொள்வது எப்படி என்ற அந்த விஷயங்களை நாம் கண்டறிந்து அதன் பிரகாரம் செயல்ப செயல்படுத்தக்கூடிய மிக முக்கியமான இடத்திலே நாம் இருக்க வேண்டும் என்பதை கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரமலானை மூன்றாக பிரி பிரித்தான். ரமலான் மாதத்தை அல்லாஹ் மூணாக பிரிச்சிருக்கான். ஃபஸ்ட்டு ரஹ்மத்துடைய பத்து, அடுத்து பாவ மன்னிப்பினுடைய பத்து, அடுத்து சுவனத்தை கேட்டு நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய பத்து என்பதாக அல்லாஹ் பிரிச்சிருக்கான். அப்படியே நினச்சி பாருங்க, ஏன் இறைவன் வந்து அப்படியே நேர் ஆப்போசிட்டாக அல்லாஹ் பிரிக்கலை? ஏன் ஒரு உதாரணத்துக்கு இப்படி ஏன் அல்லாஹ் வைக்கல? முதல் பத்து சுவனத்தை பெற்று நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்குண்டானது, இரண்டாவது பத்து மகஃபிரத்தை பெறுவதற்கு, கடைசி பத்து ரஹ்மத்தின் ஏன் அந்த ரஹ்மத்தை தூக்கி அல்லாஹ் கடைசியில் போடலை அப்படின்னா போடவே முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ரஹ்மத்து கிடைத்து விட்டால் அவன் பாவங்கள் மன்னிக்கப்படும். அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டால் அவனுக்கு சுவனம் கிடைத்துவிடும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைத்துவிடும். அதனால்தான் அல்லாஹ் அந்த சீனியாரிட்டி பிரகாரம் அந்த ரமலானை அல்லாஹ் மூன்றாக அல்லாஹ் பிரித்து நமக்கு தந்திருக்கின்றான் என்பதை நாம் இந்த நேரத்தில் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, நான் விஷயத்திற்கு வருகின்றேன். இந்த ரஹ்மத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படியெல்லாம் அடைந்து கொள்ளலாம் என்ற தீர்வை குர்ஆனுக்குள்ளேயே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். குர்ஆனை தாண்டி நம்ம வெளியில போனால் அது நிறைய இருக்கு, அதை விட்டுடலாம். குர்ஆனுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதை நம்ம சரியான முறையில் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அவனுடைய அருட்கருணையை, அவனுடைய கிருபையை அல்லாஹ் நிரப்பமான ரஹ்மத்தாக அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் என்பது சந்தேகமில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல பெயர்கள் உண்டு. அவங்க பேரை அல்லாஹ் குர்ஆனில் முஹம்மத் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறான், அஹம்மத் அப்படிங்கிற அறிமுகப்படுத்துகிறான். குர்ஆனுக்குள்ளே வரக்கூடிய பெயர்கள் இதெல்லாம் பிணை பெயர்கள் நிறைய குர்ஆனுக்குள்ளே வருகிறது. கஃபூரு, ரஹீமு, தாஹா, யாசீன் என்றெல்லாம் நிறைய பெயர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வருது. ஆனால் இவ்வளவு பெயர்களை அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூட்டி இருந்தாலும் கூட அவர்களுடைய அறிமுகத்தை அல்லாஹ் கொடுக்கின்ற பொழுது, நபிகள் நாயகத்தினுடைய டெஃபினேஷனை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது, ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த முஹம்மதை அகிலத்தாருக்கு கருணையாக கிருபையாக ரஹ்மத்தாக நான் அனுப்பியிருக்கின்றேன் என்ற ரஹ்மத் என்ற சொல்லை மட்டும் பிடுங்கி எடுத்து ஆயத்தாக அல்லாஹ் பதிவிட்டு அல்லாஹ் ஒதுக்குகிறான் குர்ஆனுக்குள்ளே. அதே போன்று அல் குர்ஆனை அல்லாஹ் அறிமுகம் செய்கின்ற பொழுது பல ரூபங்களில் அல்லாஹ் அறிமுகம் செய்கின்றான். சவாலாக, யாரும் அதை மனிதனை தவிர்த்து மற்றவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அமைப்பிலே குர்ஆனை பல ரூபங்களிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அறிமுகப்படுத்தினாலும் கூட அல்லாஹ் இந்த குர்ஆனை அறிமுகப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு ஆயத் வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மாஹுவ ஷிஃபா, இந்த குர்ஆனை உங்களுக்கு நான் நோய் நிவாரணமாக நான் தந்திருக்கின்றேன். வ ரஹ்மா, லில் முஃமினீன், முஃமினீன்களுக்கு ரஹ்மத்தாகவும் நான் தந்திருக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன் சம்பந்தமாக ரஹ்மத் என்ற வார்த்தையை அல்லாஹ் போட்டு ஆயத்தாக பதிவு செய்து குர்ஆனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் அல்லாஹ் தன்னையும் ரஹ்மான் ரஹீம் என்ற அந்த அமைப்பிலே அல்லாஹ் அறிமுகம் செய்து தருகின்றான். ஆகையால் அந்த ரஹ்மத்தை எப்படி அடைந்து கொள்ள வேண்டும், எந்த முறை, ஏதாவது ஒன்று இருக்கிறதா, அதுக்கு சொல்யூஷன் இருக்கா, அதை எப்படி அடைந்து கொள்வது என்பதாக நீங்கள் கேட்டால் உங்களுக்காக வேண்டிய ஒரு நான்கு ஐந்து விஷயங்களை மட்டும் நான் எடுத்து வந்திருக்கின்றேன். குர்ஆன் நமக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு நாலு விஷயங்கள், ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு விஷயம். முதலாவதாக ஹதீஸ் நமக்கு சொல்லும், நீங்கள் ரஹ்மத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களிடத்தில் இந்த குணம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். என்ன? அர் ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ரஹ்மான். நீங்கள் உலகத்திலே வாழக்கூடிய நீங்கள் மற்றவர்களின் மீது நீங்கள் இரக்கம் காட்டக்கூடியவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல் ஷர்த்தாக, முதல் நிபந்தனையாக இதை நமக்கு வைக்கின்றார்கள். பிறரின் மீது இரக்கம் காட்டுதல் என்றால் உச்சு கொட்டி விட்டு ஆஹா பாவம் இப்படி இருக்காரே அப்படி அல்ல, அது இரக்கம் அல்ல. நம்ம சொல்லிட்டு போவோமா இல்லையா? யாராவது அங்கிட்டு விழுந்து கிடந்தா அங்கிட்டு இங்கிட்டு அப்படி பார்க்க அப்படின்னு உச்சு கொட்டிக்கிட்டு விழுந்துட்டாரே பாவம் இப்படி இருந்திருக்கக்கூடாது அப்படின்னு, அது கிடையாது. அதை இங்கே பேசவே இல்லை குர்ஆன், அதெல்லாம் பேசவே இல்லை. இதெல்லாம் இரக்கமே கிடையாது. இது இரக்கத்தினுடைய கடைசி படி. அது கடைசியாக அப்படின்னு போவோமா இல்லையா? அது அது பேசலை. அர் ராஹிமோன இரஹமுஹுமுர் ரஹ்மான் என்பதனுடைய பொருள் என்ன தெரியுமா? பிறருடைய கஷ்டத்திலே உன்னுடைய கரத்தை கொடுத்து அவனை தூக்கிவிடு என்கிறது இஸ்லாம் மார்க்கம். உன்னுடைய சகோதரன் உன்னுடைய சகோதரன் சிரமப்படுகின்ற பொழுது கரம் கொடுத்து அவனை தூக்கிவிடு என்பதாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. முதல் சொல்யூஷன், நீங்கள் பிறரின் மீது இரக்கம் காட்டினால், இரஹமு மன்ஃபில் அருதி, பூமியிலே இருக்கக்கூடியவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டினால், இரஹமுக்கும் மன்ஃபிஸ் சமாஇ, வானத்தில் இருக்கக்கூடிய ரஹ்மான் உங்களின் மீது அல்லாஹ் இரக்கம் காட்டுவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்ப அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பெற வேண்டும் என்றால் நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடியவர்கள் மீது இரக்கம் காட்டி அவர்களுடைய கஷ்ட சூழ்நிலைகளை அறிந்து கரம் கொடுத்து அவர்களுக்கு கஷ்டத்திலே நிற்க வேண்டும் என்பதை முதல் பாடம் படிப்பினையாக நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவதாக குர்ஆன் நமக்கு சொல்லித்தரக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன? வைதா குர்அல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு ஃபஅன்சிது லஅல்லகும் துர்ஹமூன். இந்த துர்ஹமூன் என்ற வார்த்தை ரஹ்மத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை. குர்ஆன் ஓதப்பட்டால் அதை நீங்கள் செவிதாழ்த்தி பொறுமையாக அமைதியாக மௌனமாக அதை நீங்கள் கேளுங்கள். அப்படி கேட்டால் லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத்து செய்யப்படுவீர்கள் அல்லாஹ்விடமிருந்து என்பதாக குர்ஆன் சொல்லுது. இந்த ஆயத்திலிருந்து நமக்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லுவார்கள், குர்ஆன் சார்ந்த எந்த வேலையை நீங்கள் செஞ்சாலும் சரி நீங்கள் ரஹ்மத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்பதாக சொல்லுது. குர்ஆனை ஓதுதல், ஓதி கொடுத்தல், குர்ஆனை எழுதுதல், குர்ஆனை கற்றுக் கொடுத்தல், குர்ஆன் சார்ந்த அந்த தர்ஜுமாக்களை படித்தல், குர்ஆனுடைய விளக்கங்களை மக்களுக்கு எடுத்துரைத்தல், இப்படி குர்ஆன் சார்ந்த எப்படியெல்லாம் குர்ஆனுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளில் நீங்கள் ஈடுபட்டாலும் சரி, நீங்கள் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள்வீர்கள் என்ற இரண்டாவது ஷர்த்தை, சொல்யூஷனை நமக்கு குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. மூன்றாவதாக குர்ஆன் குர்ஆனிடம் கேட்டால், உன்னுடைய அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்வது எப்படி என்று கேட்டால் குர்ஆன் நமக்கு சொல்லித்தரும், அம்மன் ஹுவ கானித்துன் ஆனா அல்லைலி சாஜிதம் வ காயிமா யஹ்தருல் ஆஹிரத வ யர்ஜு ரஹ்மத ரப்பி, ரஹ்மத ரப்பி என்பதாக சொல்லும். என்ன சொல்லுது குர்ஆன்? நீங்கள் எவர் ஒருவர் இரவிலே எழுந்து சுஜூது ருக்கூவு செய்து வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுகிற ஈடுபடுகிறாரே, அவர் மறுமையை பயந்து அல்லாஹுவினுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்து, அவர் அல்லாஹுவினுடைய கிருபை கருணையை ஆதரவு வைத்து, அவனுடைய மகஃபிரத்தை ஆதரவு வைத்து எவர் வணக்க வழிபாடுகளிலே இரவிலே ஈடுபடுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய ரஹ்மத்தை கொடுப்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எப்படி கேட்கிறான்? அவரும் தொழாதவரும் ஒன்றா என்பது அந்த ஆயத்தினுடைய வினா. இரவிலே எழுந்து தொழக்கூடியவரும் தொழாதவரும் ஒன்றா என்பதனுடைய அந்த ஆயத்தினுடைய வினா. இந்த இரவு என்ன தொழுகை என்பதாக நமக்கு சொல்லும் பொழுது அதுதான் தஹஜ்ஜத்து தொழுகை என்பதாக சொல்றாங்க. அந்த தஹஜ்ஜத் என்பது ரமலான் மாதம் அல்ல மட்டுமல்ல, எல்லா நாட்களிலேயும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் நாம் தஹஜ்ஜத்து தொழ வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்டோம் என்றால் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பெறுவதற்குண்டான மூன்றாவது வழி என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. நாலாவதாக சொல்லும் குர்ஆன் அழகான முறையிலே லௌலா தஸ்தக்ஃபிரூன அல்லாஹ லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் என்ற நிலைமையிலே நீங்கள் இருங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். நாம் காலையில் விழித்ததிலிருந்து இரவு வரைக்கும் எத்தனையோ பாவங்கள் தெரிந்து செய்கின்றோம், தெரியாமல் செய்கின்றோம். எல்லா பாவங்களுக்கும் உண்டான அற்புதமான இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை பெற்றுத்தரக்கூடிய அந்த வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ். அந்த அஸ்தக்ஃபிருல்லாஹுவோடு நீங்கள் இருந்தால், பாவ மன்னிப்போடு நீங்கள் இருந்தால் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை நீங்கள் முழுவதுமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற நாலாவது விஷயத்தை, வழிமுறையை நமக்கு குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. ஐந்தாவதாக கடைசியாக நமக்கு சொல்லித்தரும் ஃபஸ்லிஹு பைன அஹவைக்கும் லஅல்லக்கும் துர்ஹமூன், ஃபஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன். இருவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் இணக்கத்தை ஏற்படுத்துங்கள், இருவர்களுக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமையை நீங்கள் ஏற்படுத்துங்கள். நீங்கள் சண்டை சச்சரவுகளை நீங்கள் உருவாக்காதீர்கள், நீங்கள் குரோத விரோதங்களை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள். இருவர்களும் சண்டை சச்சரவுகளோடு பிரிந்திருந்தால் அவர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய ஃபஅஸ்லிஹு, இணக்கம் செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் பாருங்கள். அப்படி பார்த்தால் அல்லாஹுவினுடைய ரஹ்மத் உங்களுக்கு நிரப்பமாக கிடைக்கும் என்பதை குர்ஆன் நமக்கு ஐந்தாவது சொல்யூஷனாக நமக்கு சொல்லித் தருகிறது. முதலாவதாக பிறரின் மீது இரக்கம் காட்டுதல், இரண்டாவது குர்ஆன் சார்ந்த வேலைகள், மூன்றாவது தஹஜ்ஜத்து தொழுகை, நாலாவது இஸ்திக்ஃபார் செய்வது, ஐந்தாவது மக்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துவது, சகோதரர்களுக்கு மத்தியிலே. இதை நீங்கள் மிகச் சரியாக செய்தால் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் உங்களுக்கு நிரப்பமாக கிடைக்கும் என்பது ஆயத்தினுடைய தெளிவான வார்த்தையாக இருப்பதின் காரணமாக ரமலானுடைய முதல் பத்து ரஹ்மத்திலே நாம் இருந்து கொண்டிருப்ப இருக்க இருப்பதினால் அந்த ரஹ்மத்தை அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும் ரஹம்னா பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கமுள்ளவனே, கருணையுள்ளனே கருணையுள்ளவனே எங்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக, ரஹ்மத்தை தருவாயாக என்ற துவாவை தமிழிலோ அல்லது அரபி தெரிந்தால் அரபியிலோ அதிகமாக நீங்கள் கேட்டு வாருங்கள் என்ற ஒற்றை வார்த்தையை சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.